Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். போஸை இப்படியே கையோட அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொன்னது. இங்கே இங்கே ஈஸ்வரியும் சித்ரா வந்துட்டு போஸை கைது பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சன்னாசி வந்துட்டு ரெண்டு பேரும் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக நிற்கணும், இல்லைன்னு வைங்க உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து திருட்டு கேஸுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன், பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், ரெண்டு பேர் வாயும் மூடிக்கிட்டு ஓரமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொன்னதும் இங்கே போஸை பார்த்தா அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடறாங்க. ஈஸ்வரிக்கும் பார்த்தா பயங்கரமாக வயிறு எரியுது. என் மகனை அரெஸ்ட் பண்ண வச்சிட்டியல்ல, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு மாமா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல வரும்போது இங்கே தமிழ் வந்துட்டு மாமா யார் உங்ககிட்ட என்ன சொல்கிறாங்களோ இல்லையோ அதுக்கு முன்னாடி நான் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் இவ்வளோ நாளாக மாசமாக இருக்கேன்னு தானே நீங்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, அது எதுவுமே உண்மை கிடையாது. நான் உண்மையிலேயே மாசமாக இல்லை, என் வயிற்றுல இருக்கிறது துணி மூட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு வயிற்றுல கட்டியிருக்கிற துணி மூட்டையை அவுத்து கையில் எடுத்து காமிக்கவும் இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. இங்கே வசந்தியும் செல்லப்பாண்டியும் வந்துட்டு ஐயையோ அவசரப்பட்டு உண்மையை சொல்லி தொலைச்சிட்டாலே இனி என்ன நடக்க போகுதோ ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிடந்து பதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ் வந்துட்டு சேதுக்கிட்டக்கா நான் எவ்வளோ தடவை இதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட சொல்ல வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தடங்களாகவே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி பொய் சொன்னதுனால உங்கள் கண்ணை கூட என்னால் பார்த்து பேச முடியலை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ் வந்துட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இங்கே தமிழ் சொன்னதை கேட்டு சேதுவும் ராஜாங்கமும் அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் தமிழ் மயங்கி கீழே விழுந்ததை கூட கவனிக்காமல் நிற்கிறாங்க. இங்கே செல்லப்பாண்டி வசந்தியும் வந்துட்டு பதறி போய் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து தமிழை தூக்க வராங்க. தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க. இங்கே தமிழ் வந்துட்டு முழிக்காம கண்ணு திறக்காம மயங்கி கிடக்குறாங்க. ஐயோ மருமகனே தமிழ் மயங்கிட்டா, வாங்க என்ன ஏதுன்னு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு என்ன அன்னைக்கு நடந்த மாதிரியே மயக்க டிராமாவா இப்போவும் வசந்தி தமிழ் தமிழ் கையை பிடிச்சி பார்த்து தமிழ் மாசமாக இருக்கான்னு சொல்லு, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்பிடுவோம், என்னடி அன்னைக்கு நடந்த டிராமா மாதிரியே இன்னைக்கும் இவ இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் ஐயோ சின்ன சம்மந்தி இதெல்லாம் பேசுறதுக்கு நேரமே இல்லை, என் மகன் உண்மையிலேயே மயங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தா யாருமே எதையுமே கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் செல்லப்பாண்டி வசந்தியும் வந்துக்கிட்டு இது சரிப்பட்டே வராது, நம்ம பிள்ளையை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போகணும், கருப்பு வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் அடுத்து செல்லப்பாண்டி தமிழ் தூக்கி வண்டியில் ஏற்றுறாரு. எல்லாரும் பார்த்தா இங்கே ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தா மோகனா அப்பத்தா ராஜாங்கம் சேது எல்லாருமே அதிர்ச்சியில் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு ஈஸ்வரி இதான் ஜாக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா மாமா, என் பிள்ளை இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிட்டீங்க. ஆனால் இவ இத்தனை நாளாக கிட்டத்தட்ட அஞ்சு மாசமா இவ இவ மாசமாவே இருக்க மாசமா இருக்கான்னு சொல்லி இத்தனை நாளாக வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கா. இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?
இவளுக்கு மட்டும் நீங்கள் எந்த தண்டனையும் கொடுக்காம மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்கே சன்னாசி வந்துட்டு ஈஸ்வரி முதல்ல நீ உன் வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே ராஜாங்கத்துக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே அப்பத்தாவை பார்த்தா கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் மாசமா இருக்கா, இந்த வீட்டுக்கு வாரிசு சுமந்துக்கிட்டு இருக்கிறான்னு நினச்சி எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். கடைசி நேரத்தில் தலையில் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாயே படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா வந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தா ஹாஸ்பிட்டலில் தமிழை செக் பண்ணுற டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நல்ல விஷயந்தான், இவங்க மாசமாக இருக்கிறாங்க, மாசமாக இருக்கிறதுனால தான் வந்த மயக்கம் தான் இது, அது போக அதிகபட்ச அதிகமான பதட்டத்தினால இருந்திருக்கிறாங்க, அதனால கூட மயக்கம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்கே வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன டாக்டர் சொன்னீங்க, என் மகன் மாசமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கும். அட ஆமாங்க, உங்கள் மகன் மாசமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்கே வசந்தி வந்துட்டு டாக்டர் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்களா, இன்னும் ஒரு தடவை செக் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் நல்லா செக் பண்ணி பார்த்தாச்சு, அவங்க உண்மையிலேயே பிரெக்னண்டாக தான் இருக்காங்க, அதனால் வந்த மயக்கம்தான் இது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்கே வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிருது. இதை கருப்பும் கேட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. சித்தப்பா இப்போ தமிழ் கர்ப்பமான இருக்கா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தமிழை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவோம், எந்த பிரச்சனையும் வராது, சேது மாப்பிள்ளைகிட்டையும் நான் ராஜாங்க மாமா கிட்டையும் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்துட்டு செல்லப்பாண்டி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.